தேவனுக்கு உங்கள் பணம் தேவையில்லை, ஆனால் உங்களால் என்ன செய்ய முடியும் என அறிய விரும்புகிறார். தேவனுக்கு உங்கள் பணம் தேவையில்லை, ஆனால் உங்களால் என்ன செய்ய முடியும் என்று அறிய விரும்புகிறார். மத்தேயுவின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து. அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து, யாரை? ஊழியக்காரரை அழைத்து, பாஸ்டர் மகளாம் கூப்பிட்டு தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தான். அவரோட ஆஸ்தி சொத்தெல்லாம் கொடுத்தான். இந்த வச்சுக்கோ, உனக்கு அஞ்சு, உனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்னு, இப்படி பிரிச்சு கொடுத்தாரு. எங்க அம்மாக்கு திடீர்னு சுகமில்லாம போயிட்டு மூச்செல்லாம் போகிற நேரத்துல எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நானும் வீட்டுக்கு. அது பார்த்து அவங்களோட நகை எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லிட்டு எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கு நாலு குடும்பத்துக்கு பிரிச்சு கொடுத்தாங்க தாங்கன்னு. எங்க அம்மாக்கு இவ்வளவு நகை இருக்குன்னு அப்பதான் எனக்கு தெரியும், எப்படியும் வச்சிருக்காங்க. அதனால நிறைய நகை இருந்துச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அம்மா அவ்வளவு நகையும் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். அது பெருசு. எங்க அம்மாவே இவ்வளவு ஆஸ்தி கொடுப்பாங்கன்னா நம்ம கடவுள் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பாரு? அவர் நிறைய கொடுப்பாரு. ஆண்டவர் கொடுக்கும் போது நிறைய கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க. அப்ப இந்தியால பாஸ்டர் கிட்ட இத்தனை கிலோ தங்கம் இருந்துச்சு, இத்தனை கோடி பணம் இருந்துச்சு, யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா கடவுள் கொடுத்தால் தன் ஊழியக்காரர்களுக்கு அவர் பெருசாய் கொடுப்பார். உங்களுக்கு பெரிய வீடுகளை கொடுப்பார், பெரிய வாகனத்தை கொடுப்பார், வசதியை கொடுப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த கிழமை, இந்த மாசம், மார்ச் மாசத்துல கர்த்தர் பெரிய அளவில் உங்களுக்கு கொடுக்க போறார். என் தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை, தன்னுடைய ஐஸ்வர்யத்தை, தன்னுடைய சொத்தை, தன்னுடைய பணத்தை அவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு கரங்களை உற்சாகமாய் தட்டுங்கள். ஆண்டவரை நான் பெற்றுக் கொள்கிறேன். இந்த மாதம் மார்ச் மாதம் இயேசுவின் நாமத்தில் என் ஆண்டவர் தன் ஆஸ்தியை, Come on church, அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சத்தமாய் சொல்லுங்கள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் அதை கொடுக்கிற தேவன். உட்காரலாம். ஆண்டவர் கொடுக்கும் பொழுது ஒருவனுக்கு ஐந்து தாலந்து கொடுத்தால், மற்றவனுக்கு ரெண்டு தாலந்து கொடுத்தார், மற்றவனுக்கு மூணு கொடுத்தார். பைபிள் சொல்லுது பதினைந்தாம் வசனத்துல, அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக. ஏன் பாஸ்டர் அவருக்கு மட்டும் நிறைய கொடுக்காரு, ஏன் இவருக்கு நிறைய கொடுக்காரு, ஏன் இவங்களுக்கு கூட கொடுக்காரு? ஏன்னா அவங்க திறமைக்கு தக்கதாக கொடுப்பார். விளைஞ்சா நல்லா லீட் பண்ணா நல்லா அவங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும். முக்கு மாதிரி லீட் பண்ணா ஒன்றும் கிடைக்காது.
விளங்குச்சா? அப்ப அது அவருடைய நோக்கம். அவர் நினைச்சா யாருக்கும் கொடுக்கலாம். ஏன் இவனுக்கு அஞ்சு, இவருக்கு ரெண்டு, இவருக்கு ஒண்ணு, எல்லாத்துக்கும் பொதுவா எட்டு தானே, எல்லாத்துக்கும் பொதுவா கொடுக்கணும். அதை நீங்க பேச முடியாது. எங்க அம்மா வத்தல பெரிய பல பேச்ச சொல்ல காணி மூணு பில்டிங்கோட அந்த வீடு இருக்கு எங்க அம்மாவோட. எங்க அம்மா கேட்டாங்க, இப்ப இதை நான் போன பிறகு, நான் செத்த பிறகு இது எப்படி பிரிக்கணும்? எங்க அம்மாக்கு நான் சொன்னேன், இது உங்க சொத்து, நீங்க நினைச்சீங்கன்னா நாலு பேருக்கும் பிரிக்கலாம், நீங்க நினைச்சீங்கன்னா யாராவது ஒரு ஆளுக்கும் கொடுத்து போகலாம், இல்ல நீங்க நினைச்சீங்கன்னா நாலு பேரும் கொடுக்காம அநாத மடத்துக்கு எழுதிடும் போகலாம். ஏன்னா அது உங்க சொத்து, அதை கேட்க முடியாது. நான் உங்க புள்ள தானே, நான் அது அவங்களோட சொத்து, அவங்களுடைய விருப்பம். கடவுள் அப்படித்தான் அவங்க அவங்க திறமைக்கு தக்கதான் தான் கொடுத்தார். இப்ப நான் வாசிக்க போற வசனத்துல ஆண்டவர் பணத்தை தவிர வேறு எதை பத்தியும் பேசல. பைபிள்ல பணத்தை பத்தி தான் பேசிருக்கு. ஆண்டவர் கொடுத்து போனார். போனவர் திரும்பி வந்தார். அவர் வந்த பொழுது ஐந்து தாளந்துள்ளவன் அதை பத்தாய் மாற்றினான். பதினாறாம் வசனம் சொல்லுது, ஐந்து தாளந்து வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாளந்தை உண்டாக்கினான். ரெண்டு தாளந்துள்ளவன் அதை நாலாக்கினான். ஒண்ணு கடிச்சு தானே நிலத்துல புதைச்சு வச்சான். இங்க கடவுளை பத்தி நாங்க பார்க்கலாம். இயேசு கடவுளை பத்தி என்ன சொல்றாரு? அவர் உங்களை நம்பி கொடுத்ததற்கு நீங்க உண்மை உள்ளவளா இருக்க வேண்டும். எனக்கு எவ்வளவு டேலண்ட் கொடுத்திருக்காரு, அந்த திறமைகளை எங்கே மூடி புதைச்சு வச்சுக்கொள்ள கூடாது. அதான் நான் சொல்லுறேன், நிறைய திறமை இருக்கவங்க வேலைக்கு போகாம பிசினஸ் செய்யாம இருக்க வேணாம். நான் வியாபாரம் செஞ்சா அது தேவனுடைய சபைக்கு ஆசீர்வாதம். தேவன் எம்மிடம் எதிர்பார்க்கிறார், நாம கொடுக்க வேண்டும். ஆண்டவர் தந்தார் தான் இந்த உடம்ப, அந்த மூச்சை வச்சு நாம் வாழ்ந்து அவர் கொண்டு வந்து கொடுக்கணும். அஞ்சு இருக்கவன் பத்து கொண்டு வந்து கொடுத்தான், ரெண்டு எடுத்தவன் இப்ப வேலை செஞ்சு நாலு கொடுத்தான். கடவுள் எதிர்பார்க்க ஒண்ணு இருக்கவங்க கேட்டான். அவர் கேட்கிறார், எங்க நான் கொடுத்தனே, அந்த ஒண்ணுக்கு பதில் கேட்கிறாரு. நூத்துல பத்து, பத்துல ஒண்ணு கடவுளுக்கு சொந்தம், எங்க? அவ கேட்கிறாங்க. அவ கேட்ட பொழுது இருபத்தி நாலாம் வசனத்திலே பாங்கள், ஒரு தாளந்தை வாங்கியவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் பேசுங்க அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. அவன் ஒன்ன வளர்த்து கொடுக்கல. உங்களுக்கு நல்ல திறமை கொடுத்தாரா, அதை வச்சு நீங்க செஞ்சு கடவுளுக்கு ஏதாவது கொண்டு கொடுக்கணும். கடவுளுக்கு பணமா முக்கியம். அவன் கொடுக்கல. கொடுக்காதபடியால் ஆண்டவர் என்ன சொன்னார்? பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரன். நம்ம கொடுக்காட்டி கர்த்தர் அப்படிதான் சொல்லுவார். நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்தாயே. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்ததே. அப்பொழுது நான் காசுக்காரர் வசம் எங்க? பேங்க்ல. நீ அந்த ஒன்னு எடுத்து பேங்க்ல போட்டிருந்தா நான் வார நேரத்துல வந்து என்னுடையதை வட்டியோட வாங்கிக் கொள்வேனே. அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிற எதிர்பார்க்கலையா? ஓனாமாய் தலையாட்டம் வாயில பேசுங்க. நோ சிக்னல், ஒல்லி கதா. ஆண்டவர் எதிர்பார்க்க எதிர்பார்க்கலையா? அட்லீஸ்ட் நீ இதை சரி செஞ்சிருக்கலாமே, நீ வட்டியோட நான் எடுத்திருப்பேனே. பணத்தை பத்தி தான் பேசுறாரு. ஆண்டவர் எதிர்பார்க்கிறா. இருபத்தெட்டு, அவனிடத்தில் இருக்க தாலந்து எடுத்து பத்து தாலந்து உள்ளவனுக்கு கொடுங்க. அந்த ஒண்ணு எடுத்து யாருக்கு கொடுத்தாரு? பத்து இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்? ஐயோ பாஸ்டர் மிஸ்டேக் பண்றீங்க, இல்லாதவனுக்கு தானே கொடுக்கணும், இருக்கிற நிறைய இருக்கணும் கொடுக்கீங்க. ஆமா, ஆண்டவர் அப்படிதான். நிறைய கொடுக்கிறவன் கிங் பார்ட்னர் பிளாட்டினத்துல இருப்பான், பிளாட்டினம் அவனுக்கு தான் மேல நான் கொடுத்து கொண்டு இருப்பேன். பாஸ்டர் அவங்களுக்கே கொடுக்க, அவங்க நிறைய கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நிறைய சந்தர்ப்பம் கொடுக்க. இது பைபிள் சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. கடவுள்கிட்ட கேட்க முடியாது, ஏன் நீங்க அவனுக்கு கொடுத்தீங்க இவனுக்கு கொடுத்து வைக்கலாமே. அது ஆண்டோட விருப்பம். ஏன் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தாரு? அஞ்சு இருக்கும் பத்து கொடுத்தான். நீ ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உனக்கு மறுபடியும் அவர் கொடுப்பார். உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வார். நீ ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லுவாய். நீ எந்த அளவு கொடுக்கிறாயோ அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னை அவர் நினைப்பார், உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகா, நீ இன்னும் ஒன்றை உருவாக்கி கொண்டு வருவதை விரும்புகிறேன். தேவனுக்கு கொடுக்கும் பொழுது உன்னை அடுத்த நிலை கொண்டு வருவார். தேவன் உனக்கு கொடுத்தவைகளை வைத்து செயல்படு. எனக்கு ஆண்டவர் நல்லா மைக் சிஸ்டம் எல்லாம் கொடுத்துக்காரு. இதை வச்சு இப்படியே வைக்க கூடாது. ஆண்டவர் எதிர்பார்க்க செஞ்சு கொண்டு வாவேன், இன்னும் ஆக்களை கூப்பிடு, இன்னும் நிரப்பேன். நான் பிளான் பண்றேன். இந்த பிளானிங் மட்டும் இல்ல, நான் செய்யறேன்.
நேரத்தை வீணாக்க கூடாது. காட் எதிர்பார்க்கிற எனக்கிட்ட பணத்தை சரியா ஹேண்டில் பண்ணி வாழ்க்கையில வெற்றியா வாழ வேணும். ஒருவேளை உங்க வாழ்க்கை குழம்பி இருக்கலாம், உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் போராட்டத்தோடு இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி உங்களால முடிஞ்சதை நீங்க கொடுக்கும் பொழுது தேவன் உங்களை அதிகம் உள்ளவர்களாக மாற்றுவார். நீ அதிகமாய் மாற வேண்டும் என்றால் நீ ஆண்டவர் கேட்க, எங்க உனக்கு கொடுத்தது ஒண்ணுதான், அந்த ஒண்ணை நீ கொண்டு வா, அதுல பலனை கொண்டு வா. கேட்கிறா, கொடுங்க. ஏன் கேட்கிறா? நான் பல வருஷத்துக்கு முதல்ல ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம், அவங்க ஆனா ரொம்ப நல்ல குடும்பம். எங்க டேடிக்கெல்லாம் உதவி செஞ்சு அம்மாக்கெல்லாம் உதவி செஞ்சாங்க. அப்ப எங்க டேடி சாகும் போத ரொம்ப காலத்துக்கு முதல் கேட்டாரு, இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியாதா, தங்க வசதி இல்லை. இப்போ நான் சொன்னேன், சரி சொல்லி ஒரு தென்னந்தோப்பு இருந்துச்சு. நான் அந்த தோப்பை எடுத்து இதை நீ வச்சு நீனே பொழைச்சிக்கோ, ஏன்னா அந்த ஆள் வந்து வெளிநாட்டில் எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு, இது இருக்கட்டும்னு. ஆனால் இல்லை தென்னை மரம் போட்டு நீனே எடு, தென்னை மரம் இருக்கு எடு. அவனுக்கு பெரிய சந்தோஷம், லொட்டரி பட்டமாய் தேங்காய் விற்றா எப்படி இருக்கும்? தென்னை மரத்தில் எது விற்றாலும் காசு, ஓலை விற்றாலும் காசு, தண்டை விற்றாலும் காசு, தேங்காய் விற்றாலும் காசு, தேங்காய் மட்டை விற்றாலும் காசு. குத்தி வச்சு தண்ணி வேக வச்சாங்க கல், அதுவும் காசு தான். அந்த மனுஷன் நான் போட்டேன், நல்லா பணக்காரன மாதிரி பைக்கெல்லாம் வாங்கி குடும்பம் இப்போ நல்லா வசதியாக இருக்கு. நான் கேட்கிறேன், அவர் இப்போ அடிக்கடி கொழும்புக்கு வந்து போகிறார். உடுக்க உடுப்பு இல்லாமல் வசதி இல்லாமல் இருந்தவனுக்கு இன்னைக்கு வசதி கிடைச்சிட்டு இப்போ அவர் கொழும்புக்கு வந்து என்னைய பார்க்காம போனா சரியா பிள்ளையா? என்னங்க, நான் மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம் எடுக்க மாட்டேன், வாயை திறந்து சொல்லுங்க, சரியா பிள்ளையா? இல்ல. ஏன் அவன் பார்க்காட்டி என் மூஞ்சி விடியாதா? இல்ல, நான் கொடுத்தேன் தானே, எனக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வருது. இப்ப கொழும்புக்கு வந்துட்டு அவர் என்னை பார்த்து ஐ பாஸ்டர் அப்படி சொல்லிட்டு போறாங்க. சரியா பிள்ளையா? பிள்ளை. என்ன செய்யணும்? வாங்கினோம் ஒரு பத்து தேங்காவை கொண்டு வந்து இந்தாங்க பாஸ்டர்னு கொடுத்தா, அடே நான் கொடுத்தேன், இன்னைக்கு நல்லா மனுஷன் என்னைய ஞாபகம் வச்சு நல்லா இருக்கான் அப்படித்தான் நினைப்பேனே தவிர, என்ன எனக்கு தேங்காய் வாங்க பணம் இல்லைன்னா அவன் கொண்டு வந்து கொடுத்தான், எனக்கு வேண கடையில் எவ்வளோ தேங்காய் வாங்கலாமே. இல்லை, கடவுளுக்கு தேவை பணம் இல்லை. நான் உனக்கு கொடுத்த பொழுது நீ என்ன கொடுத்தாய், நீ என்ன செய்தாய் என்பதை பார்க்க விரும்புகிற தேவன்.
நான் ஒரு ஆளுக்கு மீன் தட்டுன்னு போட கொடுத்தேன். நான் இன்னொரு ஆளுக்கு மரக்கறி தட்டுன்னு போட கொடுத்தேன். ரொம்ப கஷ்டம். சின்ன கொஞ்சம் பணத்தை கொடுத்து சரி பொழைச்சிக்கோ சொல்லி இன்னொரு மரக்கறி பிஸ்னஸ் ஹோல்சேல் பண்ண, ஏய் நீ கிடைக்கிற பணத்துக்கு விலைக்கு இதை கூடப்பா அவனுக்குன்னு கொடுத்தேன். இப்போ அவருக்கு நல்ல பிஸ்னஸ், வீட்டில் கடன் எல்லாம் முடிஞ்சு நல்லா இருக்காரு. ஆனால் கிழமைக்கு ஒருத்தர் எனக்கு கொண்டு வந்து மரக்கறி பேக்கை கொடுத்துட்டு போயிடுவாரு. என்னங்க பாஸ்டர், அடே என்னன்னாலும் அன்றைக்கு நான் கொடுத்தேன், இன்றைக்கு என் மேலே ஒரு மதிப்பு வச்சுக்க, எனக்கு மரக்கறி இல்லாமையா? இந்த பப்பாளி வாழைப்பழம் விற்க வரவங்க கொடுக்கவங்க எங்களுக்கு அவங்க காஸ்ட்டுக்கு அவங்க ஊழியமாக என்ன செய்கிறாங்க, காஸ்ட்டு கொடுக்காங்க. அவங்க வாகனம் எனக்குன்னு நிறைய கொண்டு வந்து வேற வச்சுக்காங்க. ஆனால் நான் பணம் கொடுத்து வாங்க எனக்குன்னு வைக்காங்க. ஏன்? அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி வச்சதுன்னா. அப்போ எனக்கு அதை பார்க்குறேனே எனக்கு ஒரு சந்தோஷம். கடவுள் அதை தான் எதிர்பார்க்கறது. நான் உனக்கு இவ்வளவு தந்தேனே, நீ எனக்கு கொடுக்கும் பொழுது அது பணம் இல்லை, நீ என்ன செய்கிறான்னு பார்க்கா. முந்தைய காலத்து எங்கள் பிள்ளைகளை டிப்பிட்டு வாங்கி கொடுப்பேன். எங்கள் மகளுக்கு டிப்பிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டு இந்த ஆணு அதுக்கு ஆசையாக எடுத்து சாப்பிடும். நானும் உட்கார்ந்து எழுதி கொண்டு இருப்பேன். ஒத்த கண்ணால் பார்ப்பேன். உட்கார்ந்து காலை விரிச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கும். திடீர்னு டடான்னு ஒன்று கொடுக்கும். அந்த ஒண்ணுக்கு தான் பார்த்து கொண்டுப்பேன். ஏன் எனக்கு டிப்பி டிப் வாங்க பணம் இல்லாமையா? இல்லை, நான் கொடுத்தேன், நீ என்னைய கொஞ்சம் நினைச்சியா? அதுதான் முக்கியம். கடவுள் இந்த இந்த ஒண்ணு கொடுக்கலன்னு அவனை போட்டு மிதிச்சு இப்படி செய்ய காரணம் ஏன்னா அவன் நன்றி இல்லாதவன். கடவுள் உனக்கு கொடுத்தான், நீ கொடுக்கணுமே. நான் நிறைய கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ், இப்ப என்னையா நான் இப்ப வாழைப்பழம் விற்கிறேன், பப்பாளி விற்கிறேன். இப்ப எவனாவது என்னைய பப்பாளி பாஸ்டர்னு பேர் வச்சாலும் பரவாயில்ல, மரக்கறி பாஸ்டர்னு வச்சாலும் வைப்பாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் ஆண்டோடைய ராஜ்யத்துக்காக எவ்வளவு செய்வேன். நீங்க என்னைய கேவலப்படுத்தும் போது நானே என்னைய கேவலப்படுத்துறேன். கடவுளுக்கு எவ்வளவு செய்ய முடியும், எவ்வளவு கொடுக்க முடியும், கொடுங்க. நல்ல வாழ்க்கை வாழுங்க, உயர்ந்த வாழ்க்கை வாழுங்க. கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருக்கியா, நீ கஷ்டப்பட்ட உங்க மாப்பிள்ளையே பார்க்காத. இந்த தோட்டத்துல அடுத்த தோட்டத்தை பார்த்து இல்ல கண்ணடிச்சிட்டு கடைசி அவனுக்கு ஒண்ணு இல்லை, உனக்கு ஒண்ணு இல்லை. ராத்திரி ராத்திரி அம்மாக்கு அப்பாக்கு தெரியாம செருப்பு இல்லாம பீக் பின்ன குத்தி கொண்டு ஓடிக்கொண்டு போவாத. கேட்ட அடுத்த நாள் புள்ள பாஞ்சு போயிட்டான். ஆண்டு கிட்ட கேளு, வசதியான ஒரு இடத்தை தாங்கப்பா, நான் வசதியான இடத்துல இருந்து நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்ப பாஸ்டர் கஷ்டப்பட புள்ள, ஏ அதுவும் கேட்கணும் வசதியான இடத்த. கஷ்டம் ரெண்டும் சேராம கஷ்டம் ரெண்டும் வசதியான இடத்துக்கு போனா ரெண்டு பேரும் வசதியா இருப்பாங்க தானே. நான் நல்ல டாக்டர் ஆகணும், உயர்ந்த இடத்துல இருந்து நீங்க பெரிய காரியம் செய்ய நினைங்க. ஒரு டாக்டர் ஆகி ஒரு பத்து பேருக்கு ஃப்ரீயா வைத்தியம் பாருங்க. கடவுள் அன்பை அறிஞ்சு கொள்ளட்டும். நீங்க பிரசங்கியாக பிரசங்கியாக இங்க வர தேவையில்ல, பாஸ்டராக தேவையில்ல. நீங்க இருக்கிற இடத்துல ஒரு ஆசீர்வாதமா இருக்கலாமே. நான் எத்தனை கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன், எத்தனை வீடுகளை கட்டி கொடுத்தேன். அவங்க சொல்லுவாங்க, எங்க புடி சாமத்துக்கும் வரல, ஐயரும் வரல, நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க சொல்லி அவங்கள எத்தனை பேர் இந்த சர்ச்சில் இருக்காங்க. நான் உங்களை என்னைக்காவது சர்ச் வர சொன்னேன்னா இல்ல. கடவுளுக்காக நிறைய செய்யலாமே. பெரிய இடத்துல பெரிய காரியம் செய்யலாம், பெரிய பிசினஸ் காண வாங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிற அதுக்கு தான். நீ கடவுளுக்கு என்ன செய்கிறாய்? தேவன் அதை விரும்புகிறாய். பசியா இருக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், வசதி இல்லாதவனுக்கு கொடுக்கணும். நீ சர்ச்சுக்கு வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது. ஆண்டவர் கொடுத்ததை கொடுக்க வேண்டும். பைபிள் உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் தேவனாய் கர்த்தர் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறான் பண்ணுகிறான் பண்ணுவாகல பண்ணி கொண்டிருக்கிறார். அது பள்ளத்தாக்கில் ப- பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் நீரூற்றுகளும் உள்ள ஏரிகளும் உள்ள தேசம். அது கோதுமையும் வாட்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவு பட படாததுமான தேசம். அது கல்லுகள் இரும்பு இரும்பாயிருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்கத மலைகளும் உள்ளதுமான தேசம். இப்படியான ஒண்ணு தரப்போறார். உங்களுக்கு வசதியான பிசினஸ் தரப்போறார், வசதியான உங்க தொழிலை தரப்போறார். அப்படி தரும் பொழுது ஆகையால் சொல்லுங்க எல்லாம் வாய் திறந்து, நீ புசித்து சத்தமா சத்தமா திருப்தியா இருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்திலே, அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோஸ்திரம் பண்ணு. ஆண்டவர் உனக்கு நல்லது கொடுத்தா என்ன செய்? சோஸ்திரம். சோத்திரம் அப்பா சோத்திரம். அப்படி இல்லை, இங்கிலீஷ்ல பாரு. ஆண்டவர் என்ன சொல்ல? Then thou shall bless the Lord. Bless the Lord. கடவுளை நீ ஆசீர்வதி. உனக்கு இப்படி திறந்து கொடுத்தா என்ன செய்யணும்? கடவுளை ஆசீர்வதி. நாங்கப்பா எடுத்துக்கொள்ளுங்கப்பா. கடவுளை நமக்கு ஆசீர்வதிக்க முடியுமா? நம்ம ஏதாவது எடுத்து சம்பாதிச்சுன்னா பிளஸ் பண்ணுங்க. அதுதான் சொல்லேன், கேண்டிடேட் போகணும், சரி அதை நீங்க வச்சுக்கொள்ளுங்க, பிளஸ் பண்ணிடுங்க. நான் ரோட்ல சில போகிற நேரம் இந்த சில பிள்ளைகளை தூக்கிக்கொண்டு ஏதாவது பொருள் விற்க வருவாங்க.
அது ஐம்பது ரூபா தான், நூறு ரூபா கொடுத்து வச்சுக்கோ, பிளஸ் பண்ணிருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த தேசத்தில் இருக்கும் பொழுது அந்த வசனத்தை போடு. ஆகையால் நீ புசித்து திருப்தியாயிருக்கையில், இப்ப எல்லா வசதி வந்துட்டு உனக்கு நல்ல ஜாப் கிடைச்சிட்டு இப்ப திருப்தியா இருக்கையில் உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோஸ்திரம் பண்ணு. பண்ண வசனம், நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் பொழுது, இன்னும் ஒரு நாள் இது நடக்க போகுது. ஆமென் சொல்லுங்க. நீங்க நல்ல வீட்டுல இருக்க போறீங்க, பெரிய வீட்டுல இருக்க போறீங்க, வசதியான வீட்டுல இருக்க போறீங்க. அப்படி ஆண்டவர் உனக்கு தரும் போது, பிசினஸ் தரும் போது, ஒரு ஆர்டர் வரும் போது, ஒரு பணம் வரும் போது, உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவெல்லாம் வர்த்திக்கும் போது, உன் பிசினஸ் மேல வரும் பொழுது, உன் சம்பளம் கூடும் போது, உன் இருதய மேட்டிமையாலும் உன்னை அடிமைத்தன வீடாக எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும். இப்ப மேட்டிமாகுது. முந்தி வந்தது சாதாரண வந்தது, பிஞ்சு போய் வந்தது. நான் அப்படிதான் சர்ச்சுக்கு வந்தேன். ரொம்ப கஷ்டம், சாப்பிட கூட வழி இல்லை. ஆனா கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார். இப்ப பெருமை, நான் சம்பாதிக்கிறேன், ஏன் பணம், ஏன் சொத்து, பெருமையா இருக்காத. ஒரே ராத்திரியில கீழே போ போலாம், ஒரே நாள் எல்லாம் எல்லாம் போகும். அவர் தான் உனக்கு பலத்தை கொடுத்தாரு, அவர் தான் இந்த பிசினஸ் கொடுத்தாரு, எல்லாம் அவர் போட பிச்சை. இது நம்ம டேலண்ட் அல்ல, இது அவருடைய கிருபை, இது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. இது அவருடைய கிருபை, இது அவருடைய பலன். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் உனக்கு எல்லாம் கொடுத்தாரு. இந்த சர்ச்சை தந்தது ஆண்டவர், இவ்வளவு பணத்தை தந்தது ஆண்டவர், வாகனத்தை தந்தது ஆண்டவர். பதினேழாம் வசனம் சொல்லுது, என் சாமர்த்தியம், அதாவது என் டேலண்ட் தான், என் கை பலன் தான், என் பலத்துல இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையாரு. இது என் ஐடியா, என் மண்டை, என் மூளை, மசாலா தோசை. நினைக்காத பெருசா, இது நான் செஞ்சது, நான் சம்பாதிச்சேன்னு சொல்லாத. உன் தேவனாய் கர்த்தரை நினைப்பாயாக. ஒரு காரை வாங்கின வாங்கினோம் எல்லாம் அவர் கொடுத்ததப்பா, எல்லாம் அவர் கொடுத்தது. இந்த சர்ச்சு நிறைய பேர் வாகனங்களை வாங்கி எனக்கிட்ட வந்து பிளெஸ் பண்ண நேரம், பாஸ்டர் பிளெஸ் பண்ணுங்க, நான் நடந்து வந்தேன், இன்றைக்கி வாகனத்துக்கு போகிறேன் சொல்லி எனக்கு எவ்வளோ சார் பணம் கொடுப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது பொருள்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
அது காரணம் என்னை அவன் நினைக்கிறான். சும்மா அப்படியே காரை கொண்டு வந்து இவனுக்கு உட்காந்து நிப்பாட்டியாச்சு, வந்தாச்சு, போகணும் கீ கீக்குன்னு அடிச்சுட்டு அவ காரை எடுத்து போறாங்க. அது அவனோட ராங்கித்தனம். அப்படி இருக்கக்கூடாது. கடவுளுக்கு நீங்க கொடுக்க பொருளோ பணமே இல்லை, நீங்க அவரை எங்க வச்சிருக்கீங்க? உன் தேவனாய கர்த்தரை நினைப்பாயாக. உனக்கு சம்பளம் கிடைச்சோன்னு அவங்க நினை. அவரை உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலத்தை உனக்கு தருவா. இப்ப இருக்க மாதிரி நீ பெரிய பணக்காரனா மாற அவர் உனக்கு தருவா. எப்ப நீ அவரை நினைக்கும் பொழுது, அவரை நினைக்க பொழுது, அவரை நினைக்கும் பொழுது அவர் உனக்கு மறுபடியும் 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 அவர் தருவார். இதான் வாழ்த்தை. என் சபை ஆசீர்வாதமாக்கணும், என் சபை மக்கள் வசதியா இருக்க வேண்டும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலத்தை தருவா. நான் என்ன செய்யணும்? பெரிய பணத்துல வர, ஆசீர்வாதமாய் வர. மத் உபாகமம் இருபத்தெட்டு ஒண்ணு சொல்லுது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமா இருக்கும்படிக்கு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பத்துல ஒன்ன கொடு, அதுல நீ ரொம்ப கவனமா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய், சின்ன காரியத்து உண்மையா இருந்தா பெரிய காத்து காத்து உன்னை அதிபதியாய் மாற்றுவார். நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாய் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இதுதான் லாஜிக். நீ அவர் சொன்னதை செய். அவர் சொன்னார், அவரை நினைக்க சொல்லி மறக்காத, அவரை பிளஸ் பண்ண சொல்லி நீ பத்துல ஒன்ன கொடு, அப்பொழுது பூமியில எல்லாரை விட நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். ஒருவேளை வாழ்க்கையை குழப்பி ஒரு ஏமாற்றத்துடன் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வேதனை மேல் வேதனை என்று மனமுடைந்து போன ஒரு வாழ்க்கை, மனதில் ஒரு நிம்மதி இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஒரு நேர சாப்பாடு கூட நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே, இவ்வளவு பண பிரச்சனை இருக்கு, எனக்கு பசினா என்னன்னு தெரியும், எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். ஒருவேளை நீங்களும் அந்த நிலைமையில இருக்கலாம், வாழ்க்கையில எல்லாம் இழந்து. ஆனா ஆண்டவர் சொல்லுகா, நான் உனக்கு விதிக்க கட்டளையின்படி செய்ய ஆரம்பி.
அப்பொழுதுதான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மையா வைப்பேன். ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும், மேல இருக்கணும், அது என் நோக்கம். அதுக்கு நீ என்ன செய்யணும்? நான் சொன்னதை செய். ஒண்ணு கொடுத்தனா அதுல ஏதாவது செஞ்சு எனக்கு கொண்டு கொடு. பணம் இல்லை, நான் ஒரு தென்னந்தோப்பு ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்தேன் சொன்னேன். அவன் அதுல இருந்து என்னைய வந்து பார்க்கல, எனக்கு ஒரு தேங்காய் காய் கூட கொண்டு வந்து கொடுக்கலனா நான் மறுபடியும் அவனுக்கு ஏதாவது கொடுப்பேனா சொல்லுங்க? இல்லை. ஆனா ஒரு ஆள் நேரம் வந்து என்னை பாஸ்டர் பாஸ்டர்னு சொல்லி எனக்கு வேண்டிய எல்லாம் கொடுக்காங்க. அவனை ஆஸ்வதிப்பேன். எங்க தங்கச்சி அவங்க கிட்ட இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று போடுறதுக்கு ஒரு ஆட்களுக்கு உதவி செஞ்சான். ரொம்ப கஷ்டப்பட்டவளுக்கு. அந்த குடும்பம் கிழமைக்கு ஒருத்தரங்க வந்து பாஸ்டர் டீச்சர்னு சொல்லி, எங்கள் தங்கச்சி டீச்சர் தானே, டீச்சர்னு சொல்லி ஃப்ரைட் ரைஸ் டெவில் சிக்கன்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்குவாங்க. ஏன்னா உங்களால தான் இந்த கடையை போட்டுக்கோம். கடவுள் எதிர்பார்க்கா. ஆண்டவர் என்ன சொல்லாரு? ரெண்டாம் வசனத்தில் உபாகமம் இருபத்தெட்டு ரெண்டுல, நீ உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, இப்ப நான் சொன்னனே பத்துல ஒண்ணு கொடு, ஆண்டவர் எதிர்பார்க்காது கொடு, நீ ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அவர் நினை கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதம் எல்லாம் உன்மேல் வந்து விழும். ஆசீர்வாதம் எப்ப வரும்? நான் சொன்னதை செய்யணும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், பேசுங்களேன், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அடுத்தது, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆஸ்திகளின் மந்தையும் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பி செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். எங்க அப்படிதான் எங்க வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கா, எல்லாம் நிரம்பி வழிய அண்டு கொடுக்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ போகை வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், ஆனா ஏழு வழியாய் அவர்கள் உனக்கு முன்பாக ஓடி போவாங்க. நீ ஜெபிக்க தேவையில்ல, என்ன இவ்வளவு பிரச்சனைன்னு தானா சனியன் தொலைஞ்சுக்கும். நீ கடவுளுக்கு கொடுக்கறதை கொடுத்து கொண்டு. அடுத்த வசனம், கர்த்தர் உன் களஞ்சியத்திலும் நீ கை கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நீ கை வச்சு என்ன செஞ்சாலும் ஆசீர்வதிப்பேன், ஏன்னா நீ எனக்கு கொடுக்கிறாய். நாளைக்கு நீங்க மண்ணை வித்தாலும் நல்லா இருப்பீங்க. ஆமென்னு சொல்லுங்களேன். புண்ணாக்கு வித்தும் நல்லா இருப்பீங்க, சாணியை வித்தும் நல்லா இருப்பீங்க. ஆமென்.
நான் விற்க விற்க எனக்கு நிறைய பணம் வருது சர்ச்சுக்கு. சில ஆட்கள் விற்கிறாங்க விற்காங்க, ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கிறதில்ல. அது காரணம் மனசு நல்லா இல்லை, அவங்க செய்கிறது நல்லா இல்லை. உன் கர்த்தரா தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை, சத்தமா சொல்லுங்க, ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் உன்னை உன்னை உன்னுடையதாகும். புதிய வாசல்கள் திறக்கப்படும், புதிய தொடர்புகள், கனெக்ஷன் வரும், உண்டாகும். கடைசி வசனம் பதினாலாம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாய் கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும். சொல்லுங்க, கை கொள்ளவும். கை கொள்ளுங்க. பத்துல ஒண்ணு கிடைச்சா கொடுத்துங்க, அதை திருட வேணாம். அப்படி கொடுக்கும் பொழுது கை கொள்ளவும் அவைகளின் படி நடக்கவும் செய்யுங்க. அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் அவர் தலையாய் மாற்றுவார். நீ கீழாகாமல் மேலாய் மாறுவாய். எல்லாம் எழுந்திருந்து கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. சபை உற்சாகமாய் கரங்களை தட்டி கர்த்தர் சொல்கிறார், ஓ நான் உன்னை வாலாக்காமல் உன்னை தலையாய் மாற்றுவேன். நீ கீழாகாமல் மேலாய் மாறுவாய். ஆண்டவர் கண்டு கொடுங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கார்.